நன்மை கருதி, அதாவது இங்கே ஒரு மூன்று மாடி கட்டிடம் கட்டாயமாக இங்கே தேவை இருக்குது. ஏன்னு சொன்னால் சனத்தொகை கூடிய இடம். ஆகிய காரணத்தினால இந்த இடத்துல கட்டாயம் ஒரு இப்படி மூன்று மாடி கட்டிடம் ஒன்று கட்டி வசதியாக தந்தாய் இந்த இடத்துல இங்கே இருக்க மக்களுக்கு நல்ல பிரச்சனமாக நல்ல வசதியாக இருக்கும் என்றதை நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் இன்றைய பதிவு வந்து ஒரு மிகவும் முக்கியமான ஒரு பதிவு. காரணம் என்னவென்றால் தற் படுவாங்கரை, எழுவங்கரை ஆகிய இரண்டு பிரதேசங்களை உள்ளடக்கிய இந்த வைத்தியசாலை, அதாவது படுவாங்கரை பிரதேசம், எழுவாங்கரை பிரதேசத்திலிருந்து ஆயிரக்கணக்கானோர் இங்கே சிகிச்சைக்காக வருகின்றனர். பாரிய மிகவும் சிறந்த சிகிச்சைகளை இங்குள்ளவர்கள் வழங்கி வருகிறார்கள். குறிப்பாக குறிப்பிடின், அதாவது மருத்துவ பிரிவில் அதாவது மருத்துவ பிரிவில் பிபி அதாவது பொது வைத்திய நிபுணர் பிரவீன்சன், அவருடன் இன்னும் ஒரு பெரும்பான்மை வைத்தியர் இருக்கிறார். அவருடைய பெயர் மறந்துவிட்டேன், எனக்கு தெரியாது. அடுத்தது அவருடைய தலைமையில், பிரவீன்சனுடைய தலைமையில் இங்கு பாரிய சிகிச்சை, சிறந்த சிகிச்சை, அதாவது கிளினிக், அதே போன்று விடுதிகளில் தங்கியிருந்து நோயாளர்களை கவனிப்பது போன்ற பல விடயங்கள் இங்கு இடம்பெற்று வருகிறது. ஆகவே பிபி பிரவீன்சன் அவர்களுடைய தலைமையிலே அது நடந்து கொண்டிருக்கிறது. அதை விட அதாவது ஜின்னனோப்ஸ், அதாவது மகப்பேற்று வைத்திய பிரிவில், அதாவது மகப்பேற்று வைத்திய நிபுணர் வசந்தராஜா அவர்களுடைய தலைமையில், அதாவது மிகவும் திறமையாக கருவள சிகிச்சை நிலையம் கூட அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டு மிகவும் திறமையாக இயங்கி வருகின்றது. சத்திர சிகிச்சைகள் இடம்பெறுகின்றன. அதே போன்று பல அவருடைய சிகிச்சை என்கின்ற போது மிகவும் மிகவும் திறமையாக நடைபெற்று வருகின்றது. ஆகவே அது மாத்திரமல்ல, சத்திர சிகிச்சை பிரிவு, அதாவது சத்திர சிகிச்சை நிபுணர் வாமதி அவர்களுடைய தலைமையிலே மிகவும் திறமையாக சத்திர சிகிச்சைகள் நடைபெற்றுகிறது. அந்த வகையிலே பிபி பிரவீன்சன், அதே போன்று ப பாமதி, அதே போன்று வசந்தராஜா போன்றவர்களுக்கு இப்பிரதேச மக்கள் சார்பில் விசேட நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மாத்திரமல்ல, இந்த வைத்தியசாலையை பார்க்கின்ற போது வெளிநோயாளர் சிகிச்சை பிரிவு ஓபிடி, அதில் பார்த்தால் எந்த நேரமும் அன்றும் இன்றும் கிட்ட இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பும் இன்றும் பார்க்கின்ற போது நோயாளர்களின் எண்ணிக்கை பல மடங்கு பல மடங்கு அதி அதிகரித்து அதிகரி அதிகரித்திருக்கின்றது. அதே போன்று இந்த வைத்தியசாலையிலே அதாவது ஜின் அண்ட் ஆப்ஸ் மெடிசின் பீடியாட்ரிக், அதாவது சிறுபிள்ளை வைத்திய பிரிவு, சிறுபிள்ளை வைத்திய பிரிவு மிகவும் திறமையாக இயங்கி வருகின்றது. நான் நினைக்கின்றேன் சிறுபிள்ளை வைத்திய நிபுணர் இதுவரையில் இல்லை என்று நினைக்கின்றேன். ஆகவே சிறுபிள்ளை வைத்திய பிரிவு அண்மையில் சிறுபிள்ளை வைத்திய நிபுணர் வந்ததோ தெரியவில்லை, இருந்தாலும் கூட சிறுபிள்ளை வைத்திய பிரிவு, பொது வைத்திய பிரிவு, அதே போன்று மகப்பேற்று வைத்திய பிரிவு மற்றும் அனைத்து பிரிவுகளும், அதாவது மகப்பேற்று வைத்திய பிரிவு, பொது வைத்திய பிரிவு, சிறுபிள்ளை வைத்திய பிரிவு, சத்திர சிகிச்சை பிரிவு ஆகிய அனைத்தும் மிகவும் திறமையாக இங்கு இயங்கி வருகின்றது. இந்த வைத்தியசாலையிலே நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே தடம் பதித்த காலங்களில் நான் எழுதிய முதலாவது செய்தி இதுதான். அதாவது இந்த வைத்தியசாலையிலே நான் வைத்தியசாலையினுடைய நலம்பெறி சங்க செயலாளராக இருந்த பெருமநாயகம், நலம்பெரி சங்க பெருமநாயகம் அவர்கள் சங்கத்தினுடைய செயலாளராக இருந்த காலத்தில் இருந்து எனக்கு இந்த வைத்தியசாலை சம்பந்தமாக நன்கு தெரியும். ஆகவே கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேல், இருபத்தைந்து வருடங்கள் என்று பார்த்தா காரிய வளர்ச்சியை தான் கண்டிருக்கின்றது. அதே போன்று தற்போது உள்ள வைத்தியர் சேகர் புவனேந்திர ராஜா புவனேந்திரநாதன் மிகவும் திறமையான சிறந்த சிகிச்சையை இந்த வைத்தியசாலைக்காக வழங்கி வருகின்றார். அதாவது அவருடைய புவனேந்திரநாதன் அவர்களுடைய சேவை அளப்பெரியது என்று குறிப்பிடலாம். ஆகவே இங்கே பொது வைத்திய பிரிவு, மகப்பேற்று வைத்திய பிரிவு, சத்திர சிகிச்சை பிரிவு, அதோடு சிறுபிள்ளை வைத்திய பிரிவு அனைத்துமே சிறந்த சேவையை மக்களுக்கு வழங்கி வருகின்றது. அதே போன்று மருத்துவ பிரிவிலும் அதே போன்று மகப்பேற்று வைத்திய பிரிவிலும் சிறுபிள்ளை வைத்திய பிரிவிலும் இன்னும் பல பிரிவுகளிலிருந்து இங்கே பல கிளினிக்குகள் இடம்பெறுகின்றன. கிளினிக்கிலே வருகின்ற நோயாளிகளை பார்க்கும்போது தற்போது இடவசதி பற்றாக்குறை. இந்த காணொலியை நான் எடுக்க வேண்டும் என்று என்னிடம் கதைத்ததே இந்த காணொலியை கட்டாயம் முக்கியமானது என்கின்ற விடயத்தை என்னிடம் வலியுறுத்தியதே பொது வைத்திய நிபுணர் பிரவீன்சன் அவர்கள். பொது வைத்திய நிபுணர் பிரவீன்சன் அவர்கள் அதை குறிப்பிட்டிருந்தார். காரணம் என்னவென்றால், அவர் அண்மையிலே நான் அவரை சந்தித்த போது குறிப்பிட்டிருந்தார், இங்கு உள்ள வைத்திய பிரிவிலே வர கிளினிக்கிலே வர நோயாளிகளை வைத்து கவனிப்பதற்கு எங்களுக்கு இந்த கிளினிக்குரிய கட்டடங்கள் போதாது, இடவசதி போதாது, இன்னும் அதை மேனேஜ் பண்ணுவது மிகவும் கடினம் என்கின்ற ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டி, ஆகவே நான் அவரிடம் கேட்டேன், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன். அவர் சொன்னார், புதிதாக கட்டடங்களை கட்ட வேண்டும், அதாவது கிளினிக்கு கண்டு தனியொரு கட்டிடம் கட்ட வேண்டும் என்கின்ற விடயத்தை அவர் இங்கே சொன்னார். அவை கிளினிக்கு கண்ட ஒரு தனியொரு கட்டடம் கட்டுவதாக இருந்தால் இடவசதி இல்லை. இந்த வைத்தியசாலையை பொறுத்தளவில் இடவசதி இனிமேல் இல்லை. இருக்கும் இடங்கள் எல்லாம் கட்டிடங்கள் வந்திருக்கின்றன. அந்த வகையிலே இந்த வைத்தியசாலைக்கு சிறந்த சேவைகளை புரிந்த எங்களுடைய முன்னாள் மாவட்ட வைத்திய அதிகாரி டாக்டர் வசீகரன் அவர்களையும் நினைவு கூர்ந்தவனாக, அதே போல் இந்த பெரிய பாரிய ஒரு கட்டடம் இவ்விடத்தில் நிமிர்ந்து நிற்கின்றது. களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையிலே ஒரு பாரிய கட்டடம் நிமிர்ந்து நிற்கின்றது என்று பார்த்தால், இந்த பாரிய கட்டிடத்துக்கு ஒரு மிகவும் முக்கியமான ஒருவர் தான் முன்னாள் வைத்திய அத்தியட்சர் குணசிங்கம் சுகுணன் அவர்கள். அவருடைய முயற்சியே இதற்கு பாரிய இந்த கட்டடம் வந்ததுக்கு காரணம். அந்த நாள் வந்து நான் மறக்க முடியாத நாள். உண்மையாக பார்க்கின்ற போது அந்த நாளை மறக்க முடியாது. அதாவது குணசிங்கம் சுகுணன் அவர்கள் எங்கே இருந்த காலங்களில், அதாவது வைத்திய அத்தியட்சராக இருந்த காலங்களில், அதாவது மண்முனை தென் எருவிப்பற்று பிரதேச செயலகத்திலே கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்த போது முன்னாள் பிரதி அமைச்சர் முரளி விநாயகமூர்த்தி முரளிதரன் அவர்கள் அவர் இருந்த நேரத்திலே, அதாவது என்னாலே அந்த கேள்வி எழுப்பப்பட்டது. அதாவது இந்த வீதியால் தற்போது ஜனாதிபதி செல்லப் போகின்றார். அந்த காலத்தில் ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேன முன்னாள் ஜனாதிபதி அவர்கள், அவரே உங்களை அவர் சுகாதார அமைச்சர், அவர் சுகாதார அமைச்சர் செல்ல போகின்றார். ஜனாதிபதி பின்புதான் அவர் ஜனாதிபதி ஆகியது. முதல் அவர் சுகாதார அமைச்சராக இருந்தால், அவை சுகாதார அமைச்சராக இருக்கின்ற போது சுகாதார அமைச்சர் வரப்போகின்றார், உங்களை அவரால் கொண்டு வர முடியுமா என்ற போது அவர் சுகாதார அமைச்சரை நேரடியாக அழைத்து வந்து காட்டி இந்த வைத்தியசாலையினுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக கதைத்த போது, முன்னால் நான் நினைக்கின்றேன் அந்த காலத்திலே சதுர்முகம் அவர்கள் இருந்தார் என்று நினைக்கின்றேன் ஆர்டிஹெச்எஸ்ஸாக. அதன் பின்பு அந்த காலத்திலே பீடியாக மாகாண பணிப்பாளராக எங்களுடைய தேவராஜன் அவர்கள் இருந்திருந்தார் என்று நினைக்கின்றேன். அந்த காலங்களிலே வைத்தியசாலையுடைய பாரிய அபிவிருத்தி இப்போ ஒரு ப்ரொஜெக்டில் எடுக்கப்பட்டு தான் இந்த பாரிய அளவு ஒரு கட்டிடம் இருக்கின்றது. ஆகவே இதற்கு முற்று முற்றுமுழுதாக அந்த சுகாதார அமைச்சரையும் பிரதி அமைச்சர் முரளிதரனையும் இங்கு அமைத்து வந்தது அழைத்து வந்தது அழைத்து வந்தது பிரதேச செயலகத்திலே நடைபெற்ற கூட்டம் அதை சுட்டிக்காட்டியது நான். அதன் பின்பு சுவா குணசிங்கம் சுகுணன் அவர்களின் பாரிய முயற்சி இந்த வைத்தியசாலையில் இவ்வாறான ஒரு கட்டிடம் நிமிர்ந்து காணப்படுகின்றது. இவ்வாறான ஒரு கட்டடம் நிமிர்ந்து காணப்பட்டாலும் தற்போது இனிமேல் இங்கே கட்டிடம் கட்டுவதற்கு இடவசதி இல்லை. அவ்வாறு பார்க்கின்ற போது இங்கு முன்னால் இவ்வாறான ஒரு கட்ட ஒரு இடவசதி உண்டு. அதாவது இந்த இடத்தை கூட, அதாவது க இங்கே வைத்தியசாலையில் இடிக்கப்பட்ட கற்களை போட்டு நிரப்பி இவ்வாறான ஒரு இடத்தை உருவாக்கியது முன்னாள் வைத்திய அத்தியட்சர் குணசிங்கம் சுகுணன் அவர்கள். அவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அவரால் உருவாக்கப்பட்டதான் இந்த இடம். இந்த இடம் அவரால் உருவாக்கப்பட்டது, அவரால் உருவாக்கப்பட்டது இந்த இடம். ஆகவே இந்த இடத்தை இந்த இடத்தை தற்போது பயன்படுத்த முடியும்.
அதாவது இனிமேல் கட்டிடங்கள் வைத்தியசாலைக்குள் கட்ட முடியாது. இனி வைத்தியசாலைக்குள் கட்ட முடியாது, இவ்விடத்தில் தான் கட்ட வேணும். இவ்விடத்தில் கட்டுவது என்கின்ற போது பல அனுமதிகளை பலரிடம் பெற வேண்டிய நிலையும் இருக்கின்றது. எடுத்து இந்த இடத்தை பயன்படுத்தினால் இந்த வைத்தியசாலையிலே ஒரு மூன்று மாடி ஒரு அதாவது கிளினிக் பிரிவு ஒன்றை அமைத்தால் மிகவும் அது மக்களுக்கு சேவை புரியக்கூடிய ஒரு பிரிவாக அது மாறும். ஆகவே இந்த இடம் இவ்வாறு கிடப்பது, இந்த இடத்தை போட்டு கற்களை போட்டு அதாவது இதை ம மட்டமாக்கி இதை இவ்வாறான ஒரு நிலைக்கு கொண்டு வந்ததே குணசிங்கம் சுகுணன் அவர்கள். ஆகவே இந்த இடத்தையும் ஒரு பாரிய கட்டடங்களை கொண்ட ஒரு கிளினிக் பிரிவை, வைத்தியசாலைக்குரிய கிளினிக் பிரிவை கட்ட வேண்டும் என்கிற முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு கிளினிக் பிரிவை கட்டணும் என்றதை எனக்கு ஞாபகப்படுத்தின என்னோட சொன்னவர் வந்து எவ்வளவு சொல்கிறீங்க, இதை கொஞ்சம் செய்யுங்கன்னு சொல்லி, ஆகவே அந்த வகையில் நான் பொது வைத்திய நிபுணர் பிரவீன்சன் அவர்களை பாராட்டுகின்றேன். பிரவீன்சனுடைய கோரிக்கை, பொது வைத்திய நிபுணர் பிரவீன்சனுடைய கோரிக்கை இது. காரணம் என்றால் இனி இடவசதி இல்லை, ஆகவே எங்களுக்கு கிளினிக்கு இடங்காணாது, இவ்விடத்தில் கட்டுவதற்கு ஒரு அனுமதியை பெற்றால் அரசியல்வாதிகள் அதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்கின்ற விடயத்தை தான் அவர் அங்கு சுட்டிக்காட்டியிருந்தார். அந்த வகையிலே இந்த இடத்தை அதாவது மூன்று மாடிகளை கொண்ட ஒரு கிளினிக் கட்டிடமாக மாற்றுவதற்கு அந்த பொறுப்பை நான் எமது மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எமது பிரதேசத்தைச் சேர்ந்த சாணக்கியன் அவர்களிடம் விடுகின்றேன். அதாவது ராசமாணிக்கம் ராஜபுத்திரன் சாணக்கியன் அவர்களிடம் விடுகின்றேன். நீங்கள் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மற்றும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களுடன் தொடர்பு கொண்டு இந்த விடயத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும், செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை விடுக்கின்றேன். இந்த பொறுப்பை நான் உங்களிடமே விடுகின்றேன். உங்களது காலத்தில் தான் இந்த களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில், அதாவது நான் இன்று பேசுகின்ற போது இவ்வாறு ஒரு கட்டிடம் தலை நிமிர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர் குணசிங்கம் சுகுணன் என்று நான் கூறுவது போல், எதிர்வரும் காலத்தில் இவ்விடத்திலே மூன்று மாடி கிளினிக் பிரிவு ஒன்று பாரிய முறையிலே அமைக்கப்பட்டு அந்த பிரிவுக்கு கீழே பல பிரிவுகளை உண்டு பண்ணலாம். அவ்வாறு வருகின்ற போது இதை உண்டு பண்ணியது, இதை செய்தது நமது மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், நமது பிரதேசத்தைச் சேர்ந்த சாணக்கியன் என்கின்ற இதை இன்னும் ஒருவர் இவ்விடத்தில் காணொலியை இன்னும் கொஞ்ச காலத்தில் எடுக்கின்ற போது அவர் நினைவூட்டக்கூடியதாக இருக்கும். ஆகவே அபிவிருத்தி பணிகள் என்று கூறுகின்ற போது இதுதான் அபிவிருத்தி. இதை கட்டுவதன் ஊடாக நோயாளிகள் நன்மை அடைவார்கள், வைத்தியசாலையிலே இடவசதி வரும், மேலும் பல கிளினிக் பிரிவுகளை ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு நீங்கள் வித்திடுவீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்குண்டு. எனவே அன்பிற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களே, நீங்கள் அபிவிருத்தி குழுவின் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் சுனில் ஹந்துநித்தி, அதே போன்று சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஆகியோருடன் பேசி இதை நீங்கள் நிச்சயமாக செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கையுடன் முடிக்கிறேன். அது முடிப்பதற்கு முதல் இதை எனக்கு தூண்டிய பொது இந்த வைத்தியசாலையினுடைய திறமையான சிகிச்சையை செய்கின்ற பொது வைத்திய நிபுணர் பிரவீன்சன் அவர்களை பாராட்டுகின்றேன். அது மாத்திரமல்ல, இன்னும் இரு வைத்திய நிபுணர்கள் இங்கு இடத்தில் இல்லாவிட்டாலும் அவர்கள் இடமாற்றமாகி சென்றாலும் பிபி சத்யசாகரம் அதே போன்று சர்ஜன் ஆண்டன் ஆகிய இருவரை நினைவு கூர்ந்தவனாக, அதாவது தற்போது உள்ள மகப்பேற்று வைத்திய நிபுணர் வசந்தராஜா, பொது வைத்திய நிபுணர் பிரவீன்சன், அதே போன்று சத்திர சிகிச்சை நிபுணர் பாமதி மற்றும் வைத்தியசாலையினுடைய வைத்தியர்கள், தா தாதியர்கள், தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள், வைத்திய அத்தியட்சகர் அனைவரையும் பாராட்டியவனாக முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆதார வைத்தியசாலை இந்த பட்டிருப்பு தொகுதி மக்களுக்கு களுவாஞ்சிகுடி கிராமத்தில் அமைந்திருந்து பல வைத்திய சேவைகளை செய்து வருகின்றது. அந்த வகையிலே இந்த வைத்தியசாலைக்கு மாதம் ஒன்றுக்கு சுமார் ஐந்தா ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட நோயாளர்கள் கிளினிக்கிலே சிகிச்சை பெறுவதற்காக அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தது ஒவ்வொரு நாளும் வெளிநோயாளர் பிரிவிலே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நோயாளர்கள் வருகின்றார்கள். இதைவிட ஏழு எட்டு ஏழு விடுதிகள் இருக்கின்றன. அந்த விடுதியிலே தங்கியிருந்து சிகிச்சை பெறுகின்ற நோயாளர்களும் நாளாந்தம் வந்து கொண்டே இருக்கின்றனர். இந்த வகையில் ஒரு முப்பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட எண்ணிக்கையான நோயாளர்களை இந்த வைத்தியசாலை வைத்தியசாலையிலே வைத்தியசாலை மக்களுக்கான சேவைகளை வைத்திய சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றது. இந்த வகையிலே நாங்கள் ஜெய்கா ப்ரொஜெக்டின் மூலம் இந்த வைத்தியசாலைக்கு பகுதி வளங்களை எடுத்திருந்தாலும் இந்த பகுதி வளங்களை கூடுதலாக இனிமேல் அமைப்பதற்கு இந்த க வைத்தியசாலைக்கு காணி போதாது, காணி இல்லை. இந்த காரணத்தால் கட்டிடங்கள் அமைப்பது பெரும் சிரமமானது ஒன்றாக இருக்கின்றது. நோயாளர்கள் வருகின்ற நோயாளர்களை கட்டுப்படுத்துவது, சிகிச்சை அளிப்பதற்கு இடம் காணாமல் இருக்கின்றது. எனவே இந்த குறைந்தது இந்த வைத்தியசாலைக்கு வருகின்ற சிகிச்சைக்கு கிளினிக்கு வருகின்ற நோயாளர்களை ஏனும் நாங்கள் தப்பு ஒரு வேறையாக அப் வெறுமை வேறாக்கி அவர்களுக்கு சிகிச்சை செய்வதாக இருந்தால் வேறான ஒரு கட்டிடம் ஒன்று தேவைப்படுகின்றது. அந்த கட்டிடத்தை அமைக்கின்ற வாய்ப்பு இப்போது நாங்கள் களுவாஞ்சிகுடி கமல அமைப்புக்குட்பட்ட அமைப்புக்குட்பட்ட அந்த காணியிலே வண்ணாங்குளம் என்று சொல்லுகின்ற அந்த காணியிலே ஒரு பகுதியை எடுத்து நாங்கள் அதை செப்பனிட்டு தயாராக வைத்திருக்கின்றோம். அந்த காணியிலே ஒரு ரெண்டு மாடி கட்டிடத்தையோ இல்லை மூன்று மாடி கட்டிடத்தையோ அமைத்தால் இந்த கிளினிக்கு வருகின்ற மக்களை நாங்கள் அந்த அந்த அதிலே அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்து அவர்களுக்கான கிளினிக்கை அங்கு நடத்தலாம் என்ற ஒரு யோசனையை நான் இந்த இடத்திலே வைக்க முன்வைக்க விரும்புகின்றேன். எனவே இதற்கான உதவிகளை இந்த பகுதியில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் எங்களுக்கு கட்டாயமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு கதைத்து ஒரு மூன்று மாடி கட்டத்தை ரெண்டு மாடி கட்டத்தை ஏற்கனவே முன்கூட்டியே தந்து உதவுமாறு வைத்தியசாலை நலம் நலமுறை சங்கம் என்று இருந்த அந்த இது மாற்றப்பட்டு இப்போது அபிவிருத்தி குழுவாக டெவலப்மெண்ட் கமிட்டி ஆக மாற்றப்பட்டிருக்கின்றது. அந்த அபிவிருத்தி அபிவிருத்தி குழுவின் செயலாளர் என்ற வகையிலே மக்களுடைய வைத்திய வசதிகளை கருத்தில் கொண்டும் இந்த அங்கே செ நிர்வாகம் செய்கின்ற வைத்திய நிர்வாகத்துக்கும் ஒரு இலகுவான வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற வகையிலும் நான் இதை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். நான் இந்த கோரிக்கையை இந்த மூன்று மாடி கட்டடம் ஒன்று அமைப்பது அல்லது ரெண்டு மாடி கட்டடம் ஒன்று மூன்றுக்கு மூணுக்கு அமைப்பது என்ற அந்த கோரிக்கையை மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவராக இருந்து கொண்டிருக்கின்ற எனது அன்புக்குரிய கௌரவத்துக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் தம்பி சாணக்கியன் அவர்களிடத்திலே இதை மிக கூடிய விரைவிலே அந்த கோரிக்கையை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு அல்லது பாராளுமன்றத்திலே கதைத்து அதை நிறைவு செய்து தர வேண்டும் சொல்லி அவரை நான் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
அதாவது இந்த வைத்தியசாலையில இடத்துல உள்ளே இடம் வசதி இல்லை. இப்போ கட்டுறேன்டா கட்டுறேன்னா இந்த அந்த அதுக்கு முன் முன்னாக அந்த குளத்தை நிரப்பி இருக்கிற இடம் ஒன்று இருக்குது. அதாவது நல்ல வீதியான இடம் ஒன்று இருக்குது நிரப்பி. அந்த இடத்துல கட்டுறதுக்கு நல்ல வசதியான இடம் இருக்குது. அந்த இடத்துல கட்டுங்க. கட்டுறதுக்குரிய மாதிரி கட்டுனா எங்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும்.
இப்போ கிளினிக் என்று சொன்னால் இங்கால அவுட் ஏரியா, இங்கால கல்லாறு, இங்கால கிராங்குளம், குருக்கள் மடம் எல்லாம் இருந்து அதிகமான சனம் இங்கே வருகுது. ஆகிய காரணத்தால் கிளினிக் கட்டடம் அதாவது இங்கே காணாது. ஆகையான கட்டாயம் இங்கே இந்த தேவைக்கு இதை நீங்கள் செய்து தந்தால் மிச்சம் இங்கே இருக்க சனத்துக்கு மிச்சம் நல்ல வசதியாக சந்தோஷமாக இருக்குமென்றதை நாங்கள் சொல்லி சொல்லிக்கொள்கின்றோம். கூடி இந்த இதே பில்டிங் தான் இருக்குது. கட்டடமெல்லாம் கட்டியிருக்கிறதால சனம் இப்போ கூடுதலாக இருக்கிற காரணத்தினால கட்டாயமாக இந்த பில்டிங் தேவைப்படுது. ஏன்னா சனம் இப்போ அதிகமான சனம் வந்து கொண்டிருக்கு. அதனால் நாங்கள் இந்த சாணக்கியன் ஐயாட்ட நாங்கள் இதை கூறிக்கொள்கிற விரும்புகிறோம். என்னென்னு சொன்னால், இந்த இடத்துல உங்களுக்கே நல்லா தெரிஞ்சபடியே நீங்களும் இந்த பிரதேசத்தில் இருக்கீர்கள், அதாவது நீங்கள் அருமையெல்லாம் இருக்கிற நீங்கள் கட்டாயமாக இதை பார்த்து இதுக்கு ஒரு நடவடிக்கை நீங்கள் செய்து தந்தீங்கட்டா மிச்சம் மக்களுக்கு உதவி சந்தோஷம் நல்லா இருக்கும் என்று நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.